நமச்சிவாய வாழ்க தாழ்வாழ்கமை பொழுது இல்லைங்கில் நீங்காதான் தாழ்வாழ்கோகியாண்ட குருமனிதன் வாழ்க ஆகவும் ஆயிருந்த நிப்பாந்தாள் வாழ்க வேகன் அநீகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தான் வேந்த நடிவெல்கிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கள்கள் வெல்க குரத்தார்க்கு சேந்தன் போங்கல்கள் கரங்குவிவார் உண்மகிழும் வெல்க சிரங்குவிவார் ஓங்கி விக்கும் சியோன் வெல்க நடி போற்றி எந்த அடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி மேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனும் தேவரடி போற்றி ஆறால இன்பம் அருள் மலை சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ முதலான் தன் கருணை கண்காட்டவன் செய்தி என்னுதற் கெட்டியார் களலிறங்கி மின் நிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விடங்கொழியில் இலாதான் ஏன் வறிந்தீ பொல்லாவினை ஏன் புகழுமா பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசூரராயி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமாள் കണ്ടി വീടുത്തേ ഉയുള്ളോങ്കമായി തണിയായ് ഇമാന വിമല കൊയ്യായില്ലാം പോയ കരുളി நல்லறிவே ஆக்கமட விருதி அனைத்துல ஆக்குவாய் காவ்வாய் அடிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை குகுதிப்பாய் நின் கொழும்பி நாற்றத்தின் நேரியாய்ச்சியாய் நனியானே மாற்ற மனம் கடிய நின்ற மறையோனி எம் பெருமான் தன்னை மறைந்திட மூடிய மாய அரம்பாவம் என்ன கட்டி குறந்தோர் தங்கும் குடு அடுக்கி மூடி மலஞ்சோரும் முன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய மனத்தால் விமலா உனக்கு கலந்தகம் பாகி கதித்துள்ளுருகும் நலந்தானில சிறியே திரழுதி நிலங்கன் மேல் வந்த கழல்கள் கா மாசற்ற சோதி மலந்த மலத்துடரே தேச நீ தேனார் அமுதே சிவபுரே பாசமாற்றி குமாரியனே நேச அருள் புரிந்தேன் நெஞ்சில் மஞ்சம் கெட பெற ஆறு இன்பமும் துன்பம் இல்லே உள்ளானே அனுபரு கண்பனே யாவையுமா மல்லையுமாம் சோதியனே துணுளே தோன்ற பெருமை ി അല്ലേ ഈ തന്നെയാ കൊണ്ട എന്തെരുമാനേ കൂർത്താനത്താൽ കൊണ്ട് ഉണർവർ തരുത്തിൽ നോക്കി நுணுக்கறியனும் உணர்வே போக்கும் வரவும் புணர்வு மிலா புண்ணியனே காக்கும் காவலனே காண்பறிய பேரொழியே ஆ தின்ப விடமே அத்தானிக்காய்ந்து தோற்றத் துடரொழியாய் சொல்லாதனும் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் பேரே வந்தறிவான் േറ്റടിവേ ചിന്തയുൾ ഊറ്റ ഉണ്ണർ അംദേ விட குடம்பிறுக்கிடப்பே நம் ஐயா அரனேந்து புகழ்ந்திருந்து பொய்கட்டு நியான நெட்டிங்கு வந்து வினைப்பு ரவி தாராமேன் கள்ளப்புல புரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் பாண்டி நாட்டே பிறவி ஓ என்று சொல்ல சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவார் செல்வ திவபுரத்தின் உலார் சிவனடிக்கு பல்வேறு மேத்தப்பணி